தமிழ் வழி கல்வி பயிலும் பள்ளி மாணவர்களுக்கு காமராஜர் விருது வழங்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் Sengottaiyan அறிவித்துள்ளார். காமராஜர் பிறந்த நாள் விழா அவரது சொந்த ஊரான விருதுநகரில் கொண்டாடப்பட்டது. காமராஜர் மணிமண்டபத்தில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு தமிழக அரசின் சார்பில் அமைச்சர்கள் Sengottaiyan, ராஜேந்திர பாலாஜி, கடம்பூர் ராஜு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து கல்வி திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது பேசிய அமைச்சர் Sengottaiyan, தமிழ் வழி கல்வி பயிலும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு காமராஜர் விருது வழங்கப்படும் என அறிவித்தார்.
10ஆம் வகுப்பிலே படித்து சிறந்த மாணவர்களாக திகழ்கிற மாவட்டத்திற்கு 15 பேர்களுக்கு, 32 மாவட்டத்திற்கும் 450 பேர்களுக்கு தலா 10,000 தமிழ் வழி கல்வியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த அரசு பெருந்தலைவர் காமராஜர் விருந்தாக ஆண்டுதோறும் வழங்கப்படும் என்ற செய்தியை உங்களுக்கு நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறுகிற சிறந்த மாணவர் என்று திகழப்படக்கூடிய அந்த மாணவர்களை மாவட்டத்திற்கு 15 பேர் என்ற முறையில் ஏறத்தாழ இந்த மாணவருடைய எண்ணிக்கை அடிப்படையில் 32 மாவட்டங்களுக்கு தலா 15 பேர் என்ற முறையில் இந்த மாணவர்களுக்கு தமிழ் வழி கல்வியிலே படிக்கின்ற மாணவர்கள், வேறு கல்வியிலே அல்ல, தமிழ் வழி கல்வியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு தலா 20,000 என்ற முறையில் பெருந்தலைவர் காமராஜர் விருந்து ஆண்டுதோறும் வழங்கப்படும்.